வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எழுதிய ஸாவித்திரி புத்தகத்திலிருந்து முதல் காண்டம். விதியை எதிர்கொண்ட வண்ணம் ஸாவித்திரி காத்திருந்தாள். அவள் சற்றே நினைவுகளில் ஆழ்ந்து நின்றாள். கடந்து போன நாட்கள் யாவும் அவள் கண்முன்னே அணிவகுத்து வருகின்றன. அவளுடைய குழந்தை பருவம், இளமை, சத்தியவானை சந்தித்தது, அவனுடன் வாழ்ந்த 12 மாதங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைவுக்கு வருகின்றன. கடவுளை நெருங்கும் பொழுது மனிதன் மேல் சில சமயம் இயற்கையை மீறிய இருள் ஒன்று வந்து வந்து குவியும். இயற்கை சம்பந்தப்பட்ட எல்லா கருவிகளுமே அப்பொழுது செயலிழந்து பயன்படாது போகும். மனிதன் அச்சமயம் தன்னுடைய புற இயல்பை உதறிக்கொண்டு தன் மூலஸ்தானமாகிய ஆத்மாவின் நிலையையே சென்றடைகின்றான். அங்கே தான் அவனுக்கு தேவையான வலிமை இருக்கிறது. சாவித்திரியும் இப்பொழுது அது போன்றதொரு நிலையில்தான் வந்து நின்றாள். இந்த நெருக்கடியான சோதனை வேளையில் அவள் தன்னுடைய புற இயற்கையை மீறி தன்னுடைய அந்தராத்மாவின் லயிக்கின்றாள். அங்கிருந்து செயலாற்றும் பொழுது தான் பௌதீக உடலின் விதியை மாற்றும் மகத்தான பணியை மேற்கொள்ள முடியும். அவள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக மட்டுமே போராடவில்லை. உலகம் முழுவதும் தன்னுடையதாக, உலகத்தின் துயரத்தை எல்லாம் தன்னுடையதாக அவள் உணர்ந்தாள். தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொழுது உலகத்தின் விதியையும் மாற்றுவதுதான் அவளுடைய நோக்கம். இந்த மகத்தான பணிக்கு அவள் புற உலகிலிருந்து எவருடைய உதவியும் நாடவில்லை. அவளுடைய நிலையும் மகத்தான சோகமும் இன்னதென்ன அவளை சுற்றி இருந்தோர் அறியவும் இல்லை. இந்த 12 மாதங்களாக மனிதர்களிடமிருந்து விலகி காட்டில் வசித்த வாழ்க்கையானது அவளுடைய உன்முக வாழ்க்கை நன்கு வளர்வதற்கு உகந்ததாக அமைந்துவிட்டது.
அவள் உன்முகமாய் ஆழ்ந்திருக்கும் நிலையில் அன்பு கடவுளின் சந்திப்பு ஏற்படுகிறது. இதுவரையிலும் தான் உறைவதற்காக தகுந்த இடத்தை எங்கும் காணாத இந்த தேவன் சாவித்திரியின் உன்னத அகநிலையையும் தூய்மையையும் வெல்லற்கரிய ஆத்ம பலத்தையும் கண்டு இதுவேதான் இருப்பதற்கு உரிய இடம் என்று தீர்மானிக்கிறான். எனினும் இந்த அன்பு கடவுளும் மரணம் என்னும் விதியை நிழலாய் தன்னுடன் சுமந்து கொண்டு தான் வருகிறான். இந்த சந்திப்பு நேரும் வரையில் உலகத் துயரம் என்றால் என்னவென்றே அறியாமல் இருந்தாள் ஸாவித்திரி. அவள் இந்த உலகில் தோன்றும் போது பர உலகின் உன்னதத்தையும் சிறப்புகளையும் சுமந்து கொண்டே தான் வந்தாள். அவனுடைய ஆனந்த நினைவு அவள் உள்ளத்தில் அகலாது நின்றது. ஆனாலும் அஞ்ஞானமயமான இவ்வுலகின் பேரானந்தம் என்பது நீடித்து நிற்பது எளிதன்று. தன்னை மீட்க வரும் தெய்வ மனிதர்கள் மீது தன் துன்ப சுமையை ஏற்றி விடுவதுதானே இந்த உலகின் இயல்பு. தெய்வமும் கூட உலகை உய்விக்க வரும் மகா புருஷர்களும் இடம்தான் இங்குள்ள பெரும் பள்ளத்தை இட்டு நிரப்பும் கடினமான காரியத்தை சுமத்துகிறது. சாவித்திரிக்கும் இத்தகைய மகத்தான பொறுப்பை வகிக்கும் வேலை வந்திருக்கிறது. இதுவரை எந்த அவதார புருஷர்களும் ஏற்படாத சிக்கல்கள் பிரச்சனை இது. இந்த உலகத்தை இதனுடைய போக்கிலேயே இதனுடைய விதியை விட்டு செல்வதா அல்லது போராடி இதனுடைய விதியை மாற்றுவதா என்பதுதான் அவளுடைய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் தோல்வியை ஏற்கும் இயல்பு அவளுடையதா இல்லை. இந்த கடினமான வேலையை ஏற்பதற்கென்றே அவள் உலகிற்கில் வந்திருக்கிறாள். இங்கே இதனை நீக்கி அமர ஒளியை பரப்புவதே அவளுடைய நோக்கம். இந்த வாழ்க்கை என்னும் சதுரங்க ஆட்டத்தில் மற்றும் ஒரு காயாக வந்து தோல்வி கண்டு துவண்டு போய் விடுவதற்காக அவள் வரவில்லை. வாழ்க்கை என்னும் வெள்ளத்தில் அடித்துச் சென்று ஒதுக்கிவிடும் ஒரு சாதாரண பிறவியாக தான் அவள் பிறக்கவில்லை. அவள் எழுந்து நின்றாள். அவளுள் உறைந்த உலகத்தாய் ஜெகன்மாதா உயிர்த்து எழுந்தாள். ஜனனம் மரணம் ஜனனம் மரணம் என்று இயந்திரமாக சுழன்று கொண்டிருந்த காலத்தில் சக்கரத்தை பிடித்து நிறுத்தினாள். காலத்தின் வரம்புகளை தகர்த்தாள். மரணதேவரின் முகத்திரையை கிழித்தாள். இரண்டாம் சக்கரத்தின் சாராம்சம் இதுவே. இதில் ஸாவித்திரி தன்மையும் அவள் அவதரித்த நோக்கத்தையும் தெய்வத்தன்மையும் ஏற்க மறுக்கும் உலகத்தின் ஜடத்தன்மையும் வர்ணிக்கின்றார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அறியாமையும் இருளும் கபடமும் காவல் காக்கும் இந்த உலகம் ஒரு சிறைக்கூடம் போலவே இருக்கிறது. இங்கு சிக்கியிருக்கும் ஜீவன் தெய்வத்துடன் இணைவது மிகவும் கடினமான செயல்தான். எனினும் அதற்கென ஒரு முயற்சி, ஒரு வழி முறை இருக்கின்றது. தீவிர சாதனையின் மூலம் தெய்வத்தை அணுகுவது சாத்தியம்தான். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மனிதரை தெய்வ சக்தியோடு பிணைக்கக்கூடிய மூன்று சாதனங்களை இந்த சர்க்கத்தில் கூறுகிறார். ஒரு பிரச்சனை, ஒரு மேலாண்மை செயல், ஒரு மன்னும் கருத்து. இவை மனிதனின் சக்தியை பரமனின் பேராற்றலும் இணைந்த வல்லவை என்று கூறுகிறார். இதயத்தின் அடித்தளத்திலிருந்து கிளத்திலும் ஓர் உருக்கமான பிரச்சனை. இறைவனை எட்டுவது திண்ணம். அதுபோல் ஒரு அசாதாரண செயல் கூட வல்லமை வாய்ந்ததுதான். யாரும் சாதிக்க துணியாத ஒரு மகத்தான காரியத்தை மண்பதைக்கு நலனை அளிக்கவல்ல உன்னதமான பணியை செய்து முடிப்பவனும் இறைவனை அணுகுவது சாத்தியமே. அவ்வாறே ஓர் உயர்ந்த மாண்புமிக்க கருத்து, ஒரு அரிய எண்ணம் உட்தூண்டுதல் பெற்று தோன்றி அதனை வெளியிடும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இக்கூற்று சாதகர்கள் தங்களுடைய உள்ளத்தில் குறித்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்று சொல்கிறார். சிந்தனையை தூண்டும் மற்றொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மரண தேவனின் முகத்தோற்றம் கலைக்கப்படுவதாக கூறுகிறார். அப்படியென்றால் அவனுக்கு ஒரு உண்மையான முகம் இருக்கிறது என்பதாக ஆகிறது. உண்மையின் மரணம் என்பது வாழ்வின் தொடர்ச்சி தான் அவர் கூறுகிறார். இரண்டாம் சர்க்கத்தில் காணலாம். இறப்பும் பிறப்பும் பௌதிகத்தின் இருமுகங்களாகும். மரணம் எப்படி புரியாத புதிராக உள்ளதோ அதேபோல் பிறப்பும் புரியாத புதிராக தான் இருக்கிறது. உடல் உருவாகும் முறையை அறிவியல் விளக்கலாம். ஆனால் உயிர் எப்படி வந்தது என்பதை மனித மனதினால் விளக்க இயலவில்லை. மரணத்தையும் உடலியல் ரீதியாக விளக்க முயன்றாலும் இதுவரை இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் சக்தி எது என்பதை திட்டவட்டமாக காண முடியவில்லை. இத்தகைய பரம ரகசியத்தை தன்னுள் அடக்கி கொண்டு உள்ளதாலேயே மரணத்தை மரண தேவன் என்கின்றோம். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பெரிய எழுத்துதான் போடுகின்றார். யமனும் பரமனால் ஒரு தெய்வீக நோக்கத்திற்காக நியமிக்கப்பட்ட கடவுள்தான். ஆனால் பதவி உயர்வு பெறாத ஊழியன் போல் அவன் செய்வதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கும் நிலைதான் மாற வேண்டும். இதுதான் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட கருத்து.
இரவு என்பது ஒளியை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கும் தெய்வ அம்சம்தான். வேதம் கூட ராத்திரியை தெய்வமாக போற்றுகிறது. நேரம், வேலை எல்லாமே தெய்வத்தின் வெவ்வேறு அம்சங்கள் என்றே நமது மரபு கூறுகின்றது. இருள், இரவு என்பதையெல்லாம் கூட அவர் கேபிட்டல் எழுத்து கொடுத்து பயன்படுத்துவதை காணலாம். அவர் கூறும் இருள் பௌதிக இருள் என்று பௌதிகத்தை மீறிய ஒரு இருள். அது தெய்வ காரியத்தில் இறங்குபவர்களை இத்தகைய ஒரு இருள் வந்து கவ்விக்கொள்ளுமா அவர் சாவித்திரியின் கூறுகையில் காணலாம். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இங்கிலாந்தில் இருந்தபோது ஒரு இருள் தம்மை வந்து சூழ்ந்து கொண்டதாக கூறியதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் காணலாம். சாவித்திரியின் முதல் காண்டம். இந்த மாதிரி முதல் காண்டம், இரண்டாம் காண்டம் என்று ஸாவித்திரி வந்து நிறைய காண்டங்கள் இருக்கின்றன. நம்ம இப்போ பார்த்தது முதல் காண்டம். இரண்டாம் சர்க்கத்தில் சாராம்சம் என்ற தலைப்பை தான் நாம் பார்க்கின்றோம். ரொம்ப அருமையான பதிவு. சத்யவான் ஸாவித்திரி கதை எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீ பகவான் வந்து ஸாவித்திரி என்ற நூலை வந்து அவர்தான் எழுதினார். அந்த புனித நூல் வந்து எல்லா மொழிகளிலும், முதல்ல தமிழில் கிடையாது, இப்போ தமிழில் வந்து கிடைக்கிது. அந்த நூல் முதல் விலை அதிகமாக இருந்தது, இப்போ விலை கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கிது. ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா சப்தாவில் இந்த நூல் கிடைக்கும். ஆசிரமம் அது உள்ளேயே வந்து சப்தா இருக்குது, அங்கேயும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸாவித்திரி புத்தகம் வந்து நம்ம படிக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறைய கிடைக்கும். நம்ம பிரச்சனையும் சால்வாக ஸாவித்திரி என்ற அந்த புனிதமான நூலை படிப்பது சிறப்பு. ஆங்கிலம் புரியவில்லை என்றால் நம் தமிழிலே வாங்கி ஸாவித்திரி நூல் வந்து படிக்கலாம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மேலும் ஸாவித்திரி என்ற புத்தகம் வந்து அனைவராலும் போற்றப்படும். இந்த புத்தகத்தை அனைவரும் வந்து தன்னால் முடிந்த அளவு காலை மாலை இல்லைன்னா காலை மட்டும் ஒரு வேளை படிக்கலாம். அதில் இருக்கும் அர்த்தங்கள் நமக்கு புரியவில்லை என்றால் கூட நம்ம வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு எனக்கு புரியலை, எனக்கு தெளிவை கொடுங்கன்னு சொல்லி நம்ம பிரார்த்தித்து படிக்க ஆரம்பிக்கலாங்க. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.